My channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் காரமான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு சின்ன குக்கரை வச்சு அதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதுக்கு தேவையான மசால் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு வணங்கினோன்னே அப்படியே தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மசாலா 1.5 ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுறணும். கழுவி சுத்தம் பண்ண மட்டன் அரை கிலோ கறியை மசாலாவோடு சேர்த்து பிரட்டி விட்டு போட்டு 5 விசில் விட்டு இறக்கவும். குழம்பு ரெடி. நல்லா கறி வெந்துருச்சு, ரொம்பவே நல்லாயிருக்கும். சுவையான மட்டன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.